நம்மள பல பேரு கும்பமேளாவால கவரப்பட்டவங்க தான். Kumbhamela அப்படின்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வர்றது நாக சாதுக்கள். அந்த இடத்துக்கு போனவங்களுக்கு நாக சாதுக்கள் ஏன் உடை இல்லாம அலையறாங்க அப்படின்னு வியப்பு தோன்றும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல சிலதை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதுலயும் Kumbhamela அன்னைக்கு ஆயிரக்கணக்கான இந்துக்கள் இந்தியாவோட புனித நதியில ஒன்று கூடுவாங்க. இது உலகத்தோட பெரிய ரம்மியமான நிகழ்வா கருதப்படுது. லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படும். கும்பமேளாவின் போது அலகாபாத், ஹரித்வார் பகுதிகளில் மக்கள் கூட்டம் நிறைந்து வழியும். சாது அப்படிங்கிறது எல்லாவற்றையும் விட்டுட்டு ஆன்மீக பாதையில போறது அப்படின்னு தான் அர்த்தம். இங்க ஆன்மீகம் அப்படின்னு சொல்லப்படுறது கடவுளை தேடுறது இல்ல பிரபஞ்சத்தோட இறுதியான உண்மையை அறியறது அப்படின்னு அர்த்தம். அந்த உண்மையை கண்டறிந்தவங்க ஞானம் பெற்றவர்களா கருதப்படுறாங்க.
அது மட்டும் இல்லாம மற்றவர்கள் ஞானம் பெற்றவர்களை தொழறதுக்கும் இதுதான் காரணம். நாகா அப்படின்னா நிர்வாணம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சாதுக்கள் பற்றற்று இருக்கிறவங்க, எல்லாவற்றிலையும் பற்றற்று வாழ பழகிக்கிறாங்க. இல்ல முன்னாடி சொன்னது மாதிரி அவங்க பற்று இல்லாம இருக்கிறவங்க. சாதுக்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட உறவை பிரிந்து வாழறவங்க, பல இடங்கள்ல சுற்றி திரியறவங்க, ஒரு இடத்துல தங்கறது கிடையாது. சொந்தமா ஒரு வீட்டுல இல்லாம சுற்றி திரியறவங்க. யாத்ரீகர்கள் வழங்குற உணவை சாதுக்கள் சாப்பிடுவாங்க. வாழறதுக்காக உண்பவர்கள், அதாவது மிகவும் குறைந்த அளவு தான் சாப்பிடுவாங்க. இவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் உணவு உண்றாங்க. ஆடைகளை கைவிடுறது இந்த உலகத்தையே கைவிடுறதா அர்த்தம். ஆடைகள் நம்மள காப்பவை, நம்ம நிலைய குறிப்பவை. உடை உடுத்துறத கைவிடுறது மூலமா ரொம்ப அடிப்படை தேவைய அவங்க துறக்கறாங்க அப்படின்னு அர்த்தம். அவர்களோட துறப்புக்கு இதுதான் அறிகுறி. அவங்க தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சியில ஈடுபடுவாங்க. வானிலை பத்தி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. அதனால குளிர்ந்த இடங்கள்லயும் வெப்பமான இடங்கள்லயும் ஆடை இல்லாம அவங்கள பார்க்க முடியும்.